ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், நம் ஞானம் போதாது. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் 37வது அதிகாரம் 5வது வசனம். எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பது நமக்கு முழுவதும் தெரியாது. அதனால் தேவனிடம் இப்படித்தான் நீர் செய்ய வேண்டும் என்று நாம் அவருக்கு கட்டளையிடுவது சரியா என்பதை யோசித்து பாருங்கள். நம்மை விட நம்முடைய ஆண்டவருக்கு நன்றாக தெரியும். அவர் விருப்பப்படி செய்வதற்கு நாம் அனுமதித்தால்தானே எல்லாம் நமக்கு நன்மையாக முடியும். ஒரு வயதான மாலுமி ஒருவர் இருந்தார். அவர் கடலுக்குள் வெகு தொலைவு சென்று விட்டால் திரும்ப கரை சேர அவருக்கு வழி தெரியாமல் திண்டாடி போவார். அதன் பிறகு நண்பர்கள் சென்று அழைத்து வருவார்கள். இவ்வாறு ஒரு முறை அல்ல, பல முறை நிகழ்ந்ததால் நண்பர்கள் அவருக்கு திசை காட்டும் கருவி ஒன்றை கொடுத்தார்கள். அந்த கருவியில் காந்த முள் ஒன்று இருக்கும். அந்த முள்ளின் ஒரு முனை எப்பொழுதும் வடக்கு திசை நோக்கியே காண்பிக்கும். அதை வைத்து நாம் திசையை அறிந்து கொள்ளலாம். அடுத்த முறை அவர் கடலுக்கு சென்ற பொழுது இவர்கள் வாங்கிய அந்த புதிய கருவியை அவருக்கு கொடுத்ததினால் அதை அவர் எடுத்து சென்றார். ஆனால் வழக்கம் போல அன்றும் அவர் தொலைந்து போய்விட்டார். நண்பர்கள் அவரை தேடி கண்டுபிடிக்க வேண்டியது ஆயிற்று. அவரிடம் நண்பர்கள், திசை காட்டும் கருவியை பயன்படுத்தினால்தான் என்ன என்று கேட்டார்கள். ஆனால் அவர் கூறியது, நான் வடக்கே போவதற்காக அந்த திசை காட்டும் கருவியை பார்த்தேன். அது வேறொரு திசையை வடக்கு என்று காண்பித்து கொண்டிருந்தது. கருவியை எப்படியெல்லாமோ திருப்பி பார்த்தேன். அது ஒழுங்காக திசை காட்ட மறுத்துவிட்டது. அதனால் அதை கடலுக்குள் எறிந்துவிட்டேன் என்று கூறினாராம். அவர் ஒரு திசையை வடக்கு என்று தவறாக தீர்மானித்து கொண்டார். அவர் எதை வடக்கு என்று நினைத்தாரோ அந்த திசையையே அந்த திசை காட்டும் கருவியும் காட்ட வேண்டும் என்று விரும்பினார். அப்படி நடக்காத போது கருவி சரியில்லை என்று குறை கூறி அதை கடலுக்குள் எறிந்து விட்டார். அவரைப் போல நாம் ஜெபத்தை பயன்படுத்தக்கூடாது. இதுதான் செல்ல வேண்டிய பாதை என்று நாம் நமக்குள் தீர்மானம் செய்து கொண்டு அதன்படியே தேவன் செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பதும் தவறு. பாதை எது என்று தேவனிடம் கேட்பதே ஜெபமாகும். உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே. நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 5-7 வசனம் வரை.
நம்முடைய தேவைகளை சொல்லி தேவனிடம் ஜெபிப்பது தவறு இல்லை. ஆனால் நம் விருப்பப்படிதான் அவர் செய்யவில்லை என்று அவரிடம் கோபப்படக்கூடாது. நம்முடைய பிரச்சனைக்கு தீர்வு எது என்பது நம்மை விட அவருக்குத்தான் நன்றாக தெரியும். அதன்படி அவர் நல்லதையே நமக்கு செய்வார். இந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும். நாம் அவரை குறை சொல்லி பிரயோஜனமில்லை. அப்படி குறை சொல்லவும் கூடாது. தேவனே, நீரே எங்கள் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறீர் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.